ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா. சார் வணக்கம். சார்
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார் தொடர்ந்து மூன்றாவது நாளாக thiruparankundram தொடர்பாக பேச வேண்டிய நிலையில இருக்கிறோம். முதலமைச்சர் நேற்று காலையில போட்ட ஒரு ட்வீட் தொடர்பாக நேற்று மாலையில ஊடகங்கள் முழுக்க விவாதம் நடத்தினாங்க. நேற்று இரவு அதிலிருந்தே தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நாடாளுமன்றத்தில் நடந்த நிகழ்வுகளும் சேர்த்து பேசலாம். அவர் சொல்லியிருக்கிறது, மதுரை மக்கள் விரும்புவது வளர்ச்சி அரசியலா இல்ல அரசியலா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. எய்ம்ஸ், அப்புறம் மெட்ரோ, மதுரைக்கு ஒரு மெட்ரோ, அதன் பிறகு புதிய தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்பு, இதெல்லாம் தான் மாமதுரை மக்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வளர்ச்சி அரசியலை நாங்க மட்டும்தான் பேசணும், முதலமைச்சர் எப்படி பேசலாம் அப்படின்னு பிஜேபி ஆட்கள்லாம் பேசுற மாதிரி தெரியுது. வளர்ச்சியை பற்றி பிரதமர் பேசியதுனாலதான் 3 தேர்தல்கள் வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அது அப்படித்தானா? எல்லா தேர்தல்கள்லயும் முதல் தேர்தலில் 2016 வளர்ச்சி பத்தி பேசினாங்க, அதுக்கு பிறகு அவங்களுடைய முழக்கம் வளர்ச்சியை நோக்கியதா இருந்ததா அப்படிங்கிற கேள்வியே வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அதுக்கப்புறம் அவங்க வளர்ச்சியை பத்தி பேசல. 2016ல வளர்ச்சியை பத்தி பேசுனாங்க.
பேசல
ஆனா அவங்க பேசின எதுவுமே நடத்தல. வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்போம்னாங்க.
நடக்கும்
கருப்பு பணம் வெளிநாட்டில் இருக்கிறதெல்லாம் கூட்டு வந்து இங்க வந்து ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லயும் 15 லட்சம் ரூபா கொடுத்துருவோம் அப்படின்னாங்க. இது மாதிரிலாம் நிறைய சொன்னாங்க. சொன்னது எதையுமே அவங்க செய்யல. விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குவோம்னு சொன்னாங்க. அது ஒரு இது எக்கனாமிக் அஜெண்டா கொடுத்துருந்தாங்க 2016.
இப்போ. ஆமா, இப்போ வந்து பெரிய பேச்சுக்கு உள்ளாகி இருக்கிற டாலருக்கு நிகராக ரூபாயின் மதிப்பு அப்படிங்கிறத பத்தியும் அந்த சமயத்துல பேசுனாங்க சார் 2016.
ஆமா, ஆமா. அந்நேரம் 67 ரூபா 68 ரூபாயா இருந்ததுன்னு நினைக்கிறேன். அது பக்கத்துல இருந்தது 70 ரூபாய்க்கு பக்கத்துல.
40 ரூபாயா கொண்டு வந்துருவோம்னு சொன்னார். மோடி வந்துட்டாருன்னா 40 ரூபாய் ஆயிரம் ஆக்கிடுவாங்க.
ஆமா. இன்னைக்கு 90 எட்டி.
எய்ம் வந்து $1 is equal to 1 rupee அப்படிங்கிற லெவலுக்கு பேசினாங்க.
அதுக்கப்புறம் அதை பத்தி பேசவே இல்லை.
பேசவே இல்லை.
இன்னைக்கு இவர் வந்து தொடர்ந்து வந்து ஆரம்பத்திலிருந்தே இவங்க வந்து பொருளாதார வளர்ச்சி, சமூக இது ஈக்குவாலிட்டி, சமூக நீதி இதெல்லாம் வந்து நேற்று இன்னைக்கு இல்லை, 100 வருஷமா தமிழ்நாட்டில் வந்து நீதி கட்சி தோன்றிய காலத்திலிருந்து பேசியிருக்காங்க.
வளர்ச்சி
காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது அவங்களும் இதை பத்தி தான் பேசினாங்க.
பேச
இதை வந்து செயல்படுத்தினாங்க. காமராஜ் காலத்திலையும் செயல்படுத்தினாங்க. அப்படி ஒரு பாரம்பரியம் வந்து தமிழக அரசியலுக்கு வந்து இருந்தது. எல்லாரும் பேசுற மாதிரி இன்னைக்கு சில பேர் மட்டும்தான் சமூக நீதியை பத்தி பேசுறாங்க, மற்றவங்க அதை பத்தி பேசுறது இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டு இருக்குங்கிறது துரதிருஷ்டவசமானது.
அதனால
அந்த ட்ரெண்ட் தான் சார் புரியல. அது எப்படி சமூக நீதியை வந்து அது எங்களுடைய கோரிக்கை இல்ல, அது அவங்களுடைய தான் எப்படி தள்ளி வைக்க முடியும் ஒருத்தரால அல்லது ஒரு அமைப்பால?
சார் இவங்க பேசுறதுக்கெல்லாம் லாஜிக் கண்டுபிடிக்கிறதுங்கிறது வந்து I think it's waste of time. அவங்க வந்து 2047ல வல்லரசு ஆயிருவோங்கிறாங்க.
சார்
சீதாராமன் வந்து நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க 2 வருஷத்துல வல்லரசு ஆயிருவோம்னு சொன்னாங்க. இதெல்லாம் பார்லிமெண்ட்ல பேசினாங்க. 2 வருஷத்துலயும் 3 வருஷத்துலயும் வல்லரசு ஆயிருவோம். ஒரு 80 கோடி பேருக்கு நாங்கள் வந்து தானியம் கொடுக்குறோம், சப்சிடி கொடுக்குறோம்னு இவங்க தான் சொல்றாங்க. அடுத்தது வந்து நம்ம வந்து வல்லரசு ஆயிருவோம் அப்படின்னு இவங்க தான் சொல்றாங்க. அது எப்படி ஒரே நேரத்தில் அது நடக்கும் அப்படிங்கிறத பத்தி இவங்க தான் பதில் சொல்லணும். அதனால வந்து முதல்வரை பொறுத்த மட்டும் அவர் வந்து ஆரம்பத்திலிருந்து என்ன சொல்லிட்டு இருந்தாரோ அதை தான் ரீஇட்ரேட் பண்றாரு. ஒரு இதுல வந்து மக்கள் வந்து சுபிட்சமாக இருக்க வேண்டும், வளர்ச்சியை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும், அந்த வளர்ச்சிங்கிறது எல்லோருக்குமான வளர்ச்சியாக இருக்க வேண்டும், அதுதான் அவர் பேசுறாரு. இதுலயும் இது கண்டுபிடிக்கிறேன்னா குற்றம் கண்டுபிடிக்கிறேன்னா கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கட்டும், நம்ம என்ன செய்ய முடியும் அதுக்கு?
இந்த கேஸ் வந்து இரு நீதிபதிகள் அமர்வுக்கு வந்ததை அவங்க வந்து டிசம்பர் 9ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்கிறாங்க. எங்கு கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டும்ங்கிறது தொடர்பாக இடையீட்டு மனுக்கள் வந்திருக்குது, அப்புறம் பல்வேறு மனுக்கள் வந்திருக்குது. இது தொடர்பாக எல்லாருமே கொடுங்க, நாங்க 9ஆம் தேதி அதை பற்றி எல்லாம் ஒட்டுமொத்தமாக விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒத்தி வச்சிருக்கிறாங்கன்னு அந்த செய்தி இருக்கு. மதுரை கிளையில சுப்ரீம் கோர்ட்ல போட்ட அதற்காகத்தான் இவங்க தள்ளி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் சார்.
முதல்
சுப்ரீம் கோர்ட்ல போட்டுதான் 2 நாட்கள்ல எடுத்துடுறோம் அப்படின்னு அங்க சொல்லியிருக்கிறதாக தெரியுது. அவசரமாக எடுத்துடுறோம் அப்படின்னு சொல்றாங்க.
அதை எடுக்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஆமா, அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஆனா நாடாளுமன்றத்துல நேற்று ஜீரோ ஹவர்ல பேசியிருக்கிறாங்க. கனிமொழி, TR Balu எல்லாரும் பேசினாங்க. மக்களவையில thiruparankundramத்தை இன்னொரு அயோத்தியாக மாற்றுவதற்கு முயற்சி நடக்குது, பாரதிய ஜனதா கட்சி முயல்கிறது அப்படின்னு நேரடியாக குற்றம் சாட்டினாங்க தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி. அதுல இன்னொரு விஷயம், TR Balu பேசும்போது கிரண் ரிஜிஜு குறுக்கிட்டாரு. குறுக்கிட்டு ஒரு நீதிபதிய RSSன்னு சொல்வது சரியல்ல, இப்படி பேசுவது உங்களுக்கும் நல்லதல்ல, உங்க கட்சிக்கும் நல்லதல்ல அப்படின்னு சொன்னாரு. அதை கனிமொழி பேசும்போது சுட்டி காட்டினாங்க. இப்படி சொல்றாரு, அது அச்சுறுத்தலா, அதை அச்சுறுத்தல் என்றுதான் நாங்க கருதுறோம், அதனால இது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு அவங்க பேசினாங்க. எப்படி பாக்குறீங்க?
ப்ளஸ் அந்த நீதிபதியை யாரோ தனிப்பட்ட மீட்டிங்ல பேசும்போது அது அந்த நியூஸ் சரியா தப்பான்னு எனக்கு தெரியாது. தான் RSSங்கிற துணியில சொன்னாரு, பேசினாரு, சனாதனவாதியா அப்படிங்கிற துணியில பேசினாரு அப்படின்னு சொல்லி என்ன ரிப்போர்ட் வந்து அது சரியா தப்பான்னு தெரியல.
சரி. ஆமா.
லேட்டஸ்ட்.
அந்த மீட்டிங்ல ஒரு மீட்டிங்ல பேசின மீட்டிங் நான் பார்த்திருக்கேன் சார், காணொலியில பார்த்திருக்கிறேன்.
அதுல இவ்வளவுதான் பேச முடியும், இதுக்கு மேல நான் ஜட்ஜா இருந்துட்டு பேசக்கூடாது, பேச முடியாதுன்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்துல இருந்து ஸ்கிப் பண்ணார்.
சரி, இப்போ வந்து இவங்க வந்து இப்படி இப்படி நினைக்கிறதுக்கான முகாந்திரம் என்னங்கிறத சொல்றதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். இப்போ டிஆர் பாலு அப்படி சொன்னாருன்னா, ஜட்ஜை பத்தி அப்படி சொன்னாருன்னா, ஏன் அப்படி சொல்றாருன்னு சொல்றதுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க அதை பத்தி பேசலாம். பேசவே கூடாது அப்படின்னு சொல்றது வந்து எந்த விதத்துல சரியா இருக்கும்?
கொடுத்த தீர்ப்புகளின் அடிப்படையில அந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம்னு சொல்லலாம்ல. ப்ரூஃப்னு எதுவும் கிடையாது, ஏன்னா மெம்பர்ஷிப் கிடையாது அந்த அமைப்புக்கு அப்படிங்கிறது ஏற்கனவே தெரியும் எல்லாருக்கும்.
இல்லை, எப்போ அப்படி சொல்லலாம்னா, ஆர்எஸ்எஸ்க்குன்னு ஒரு சித்தாந்தம் இருக்கு. அந்த சித்தாந்தம் வந்து இன்று உள்ள இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக இருக்கிறது, எதிர்மாறாக இருக்கிறது. ஆனால் இவருடைய தீர்ப்புகள் வந்து அந்த ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தத்தின் அடிப்படையில் இருக்கின்றனன்னு சொல்லி சொன்னா, அதை சுட்டி காட்டினாங்கன்னா அப்ப நிச்சயமா அவங்க வந்து அந்த மாதிரி பேச முடியும். ஆனா அதெல்லாம் சுட்டி காட்டுறதுக்குன்னா முதல்ல அவங்களுக்கு டைம் கொடுக்கணும். அப்பதான் அதெல்லாம் வந்து அவங்க பேச முடியும். டைமே கொடுக்கலன்னா என்ன பேச முடியும்?
இந்த ப்ராசஸ்ல வந்து இந்த 2 நாட்கள் 3 நாட்கள்ல தேவையில்லாம அரசு வந்து இதை சிக்கலாக்கி விட்டது அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க சார். அவங்க பெரும்பாலும் சங் பரிவாருக்கு ஆதரவானவர்களாகத்தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி குற்றச்சாட்டை பொதுமக்களாக கட்சி சார்பு இல்லாம இருக்கிறவங்க பெரும்பாலும் ஒரு பிரச்சனைய தவிர்த்து விட்டது அரசு அப்படின்னு சொல்ற மாதிரி பைட்ஸ் வருது மீடியாக்கள்ல. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்? அரசு ஹேண்டில் பண்ணது
இல்லைங்க, பிரச்சனை இது ஒரு பெரிய பிரச்சனை ஆக முடியும். ஏன்னா ரெண்டு விஷயம். ரிட்டையர்டு தாசில்தார் அவர் சொல்லியிருக்காரு, இது வந்து அந்த சர்வேக்காக வைக்கப்பட்ட தூண், இது வந்து இதுக்காக வேண்டி தீபம் ஏற்றுறதுக்காக வைக்கப்பட்ட தூண் கிடையாது. இது மாதிரி தூண்கள் மேற்கு தொடர்ச்சி மலையில பல இடங்கள்ல இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு.
கிடையாது.
எங்க சர்வே அண்ட் செட்டில்மெண்ட்லையும் நாங்கள் பெங்காலையும் நான் பார்த்துருக்கேன். இது மாதிரி வந்து ஒரு உயரமான இடத்துல வச்சு அங்கேருந்து 360 டிகிரிஸ் வியூஸ் கிடைக்கும். அது மாதிரி வைக்கிறது வந்து வழக்கம். கடஸ்டல் சர்வேன்னு ஒன்று சொல்லுவாங்க. இது அப்படிப்பட்டதுன்னு ஒன்று சொல்லியிருக்காருன்னா, இப்போ அவர் சொன்ன உடனே அது சரின்னு சொல்லி நான் சொல்லலை. ஆனால் அவர் சொன்னது உண்மையா இல்லைன்னு சொல்லி ஆய்வாவது செய்யணும்ல. அவர் சொன்னதை நாங்கள் கருத்திலே வாங்கிக்க மாட்டோம்னு சொல்லி சொல்லக்கூடாதுல்ல. ஒன்று.
ஆமா,
இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த தூண் இருக்கிற இடம் வந்து தர்காவுக்கு சொந்தமானது கிடையாது. ஆனால் அந்த தூணுக்கு போகணும்னு நினைச்சா அந்த போறதுக்கான வழி இருக்கே, அது வந்து தர்காவுக்கு சொந்தமான இடம், அந்த பாதை.
பாதை
அப்ப அங்க சிக்கல் வராதா?
தூண் அது போன்ற தூண்கள் வேறு இருக்கு, அதுக்கு கீழே வந்து நில அளவைக்காகத்தான் பண்ணிருக்கோம் அப்படிங்கிற சர்வேக்காகத்தான் பண்ணணுங்கிற சர்டிபிகேஷன் அதுக்குள்ள சீல் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது சார், ஒருத்தர் ஒன்று சொன்னதுக்கு அப்புறம் அதை கம்ப்ளீட்டா வந்து ஆய்ந்து பார்க்க வேண்டும். ஒருத்தர் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, எதுவுமே செய்யாம நாங்க அந்த தூணை வந்து தீபத்தூண் தான் தீபத்தூண் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது.
ஆய்வு பார்க்கணும்,
தீபத்தூணா இருக்குன்னு சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா அவர் என்ன சொல்றாரோ அதுல எந்த அளவுக்கு உண்மை. அவர் சொல்றாரு மேற்கு தொடர்ச்சி மலையில பல இடங்கள்ல இது மாதிரி தூண்கள் இருக்கு. சர்வேக்காக வேண்டி அவங்க சர்வே செட்டில்மெண்ட் ஆபரேஷன் சொல்லுவாங்க, அதுக்காக வேண்டி இந்த தூணை வந்து வச்சிருக்காங்கன்னு அவர் சொல்றாரு. அப்படி இருக்கா இல்லையாங்கிறத வந்து we should have an open mind. இருக்கா இல்லையாங்கிறத வந்து பார்க்கணும்.
அதெல்லாம் பார்க்கணும். அத
அது மட்டும் இல்லைங்க, ஒரு இதுக்கு வந்து இவங்க வந்து ஒரு இது கொடுக்கும்போது, மனு கொடுக்கும்போது, இது வந்து சுப்ரீம் கோர்ட்டும் ஹை கோர்ட்ஸும் வந்து கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட்ஸ். அவங்க வந்து அந்த மனுவில் உள்ளதை பார்த்து தான் அவங்க வந்து முடிவெடுக்க முடியும். They cannot ask for adduce of evidence. அவங்க கேட்க முடியாது. அது வந்து civil court, sessions court and below தான் அதை பண்ணுவாங்க. அதே மாதிரி ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷன் பண்றதுங்கிறது ஹைகோர்ட் பண்ணாது. இதெல்லாம் புதுசு புதுசாக செய்கிறாங்க. அது வந்து செஷன்ஸ் கோர்ட் லெவலில் தான் பண்ண முடியும். இப்போ இதெல்லாம் புதுசு புதுசாக பண்ணுறாங்க இவங்க. அதுக்கப்புறம் சிஎஸ்எஃப் அனுப்புனதை பற்றி எனக்கு என்ன ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குன்னா, இன்னைக்கு மாலை முரசுல வந்து ஒரு விவாதத்தில் வந்து ஒருத்தர் சொல்றாரு, அது சென்ட்ரல் ஃபோர்ஸுக்கு வந்து தேவைன்னா லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் இருக்குன்னா ஸ்டேட்டுக்குள்ள நுழையிற ரைட்ஸ் உண்டு தெரியுமா சொன்னவர் ஒரு லாயர் அப்படின்னு சொல்றாரு. இது உண்மை என்ன? சிவில் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ரொம்ப கிளீனாக வந்து இப்போ நான் கலெக்டராக இருக்கும் பொழுது இந்த ஃப்ளட் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எனக்கு வந்து இன்னும் அதிகமாக ரிலீஃப் அண்ட் ரெஸ்கியூ ஆப்ரேஷனுக்கு வந்து தேவைப்பட்டால் நான் நேரம் ஆர்மியை I can call the army. Law and order ப்ராப்ளத்துக்காக இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு அடிஷனல் ஃபோர்ஸ் தேவைப்படுதுன்னு கேட்டால் கலெக்டரோ அல்லது எஸ்பியோ we can requisition the help of the army. Army வந்தால் அவங்க என்ன செய்யணும்? ஆர்மியோ பேராமிலிட்டரி ஃபோர்ஸோ வந்தால் என்ன செய்யணும்? அது ரொம்ப தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. They will act in aid of the civil administration and under the supervision of the civil administration. எங்களுக்கு கீழே அவங்க பணிபுரியணும். ஒரு ஸ்டேட்ல கம்ப்ளீட்டா லா அண்ட் ஆர்டர் வந்து இதாயிருச்சு, கவுந்து போச்சுன்னா அப்போ இவங்க வந்து பிரசிடென்ட் ஆர்டர் படி அவங்க வந்து டேக் ஓவர் பண்ணுவாங்க, government of India take over பண்ணுவாங்க, அந்நியாரம் ஆர்மி அனுப்புவாங்க. அதாவது ஸ்டேட் அந்நியாரம் கன்சல்ட் பண்ண வேண்டியதில்லை. ஆனா மற்றபடி ஒரு ஆர்மியோ சரி இது பேரா மிலிட்ரி ஃபோர்ஸோ இந்த அட்வொகேட் சொல்ற மாதிரி அங்க உள்ள வர முடியாது. இது கூட தெரியாது அவருக்கு. தெரிஞ்சுதான் பேசுறாங்க, தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் பேசுறாங்க. இன்னொருத்தர் வந்து சொன்னாரு, அங்க உள்ள மக்கள் வந்துங்க 100 வருஷத்துக்கு முன்னாடி இங்க தீபம் ஏத்துனதை பார்த்த மக்கள் வந்து அந்த சாதாரண மக்கள் விரும்புறாங்க அங்க தீபத்தை வைக்கணும்னு சொல்லி. நான் சொன்னேன், அந்த 100 வருஷத்துக்கு முன்னாடி ஏத்துனதை பார்த்தவங்கலாம் 100 வருஷத்துக்கு அதிகமான வயசோட வாழ்றவங்க இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் எனக்கு அடையாளம் காட்டுங்க, நான் போய் என்னுடைய மரியாதை செலுத்துறேன், என்னுடைய வணக்கத்தை செலுத்திட்டு வரேன் அவங்களுக்கு. ஏன்னா அப்படிப்பட்ட பெரியவங்க, 100 வருஷத்துக்கு மேல வாழ்றவங்க. எப்படிப்பட்ட பொய்யெல்லாம் வருதுன்னு சொல்லி பாருங்க. ஒரு விவாதம்ங்கிறதுல வந்து எனக்கும் உங்களுக்கும் டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கலாம், இருக்கும். ஆனா ரெண்டு பேருமே வந்து எங்களுக்கு தெரிஞ்ச வழியில உண்மைகளை பேசி எங்களுடைய வாதத்தை வைக்க வேண்டும். பொய்யை சொல்லி சொல்லி வாதத்தை வைக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கு? அது மாதிரி பேசுறாங்க. இதே மாதிரி தான் மக்கள் மத்தியிலையும் பொய் சொல்லணும்னு பேசுறாங்க.
நானும் என்னுடைய பார்வையில உங்களுக்கு வேறுபாடு இருந்ததுன்னா அதுல இருக்கக்கூடிய கோளாறுகளை அல்லது குறைபாடுகளை சுட்டி காட்டுறதுக்கு நீங்க முயற்சி செய்யலாம், அல்லது நீங்க சொல்றதுல எனக்கு மாற்று கருத்து இருந்ததுன்னா சுட்டி காட்டுறதுக்கு நான் முயற்சி செய்யலாம்.
ஆமா.
அதெல்லாம் வந்து ரொம்ப அப்படிலாம் ஒன்றும் சொல்ல வேண்டியது இல்லை. அது அந்த கருத்து மக்களிடத்துல போனாலும் தவறு இல்லை, இந்த கருத்து போனாலும் தவறு இல்லை. அடிப்படையில சரியான விஷயம்தான். மேலோட்டமாக கருத்து வேறுபாடு இருக்குன்னு சொல்ற விஷயங்களை நாம பதில் கருத்தே சொல்லாம கூட ரெண்டு பேரும் அப்படியே விட்டுறலாம். நான் சொல்றதை நீங்க விட்டுறலாம், நீங்க சொல்றதை நான் விட்டுறலாம்.
ஆமா.
ஆனா முற்றிலும் புறம்பான ஒரு விஷயத்தை பேசிட்டு, உண்மைக்கு புறம்பான விஷயத்தை பேசிட்டு, என்னுடைய நேரத்துல நான் பேசுறத முழுக்க அனுமதிங்க, நீங்க குறுக்க வராதீங்கன்னு சொல்றது வந்து அங்க ரொம்ப அநியாயமா இருக்குது.
முக்கியமான விஷயம். அடிக்கடி சொல்றேன். இன்னைக்கு அதிமுகல இருந்து பேசின வக்கீல் வந்து இவருக்கு பாலச்சந்திரன் சிறந்த ஊடகவியலாளர்னு சொல்லி பட்டம் வாங்கியிருக்காருன்னு சொல்லி சொன்னாரு. உடனே தம்பி தமிழரசு என்கிட்ட கேட்டார், என்ன சார் அப்படி உங்களுக்கு பட்டம் வந்திருக்கான்னு. நான் சொன்னேன், எனக்கு தெரிஞ்சு எனக்கு அப்படி யாரும் பட்டம் கொடுக்கல. ஆனா இவர் வந்து ஒரு லாயரா
பாபு முருகவேல் தான் கொடுக்கிறாரு.
முருகேஷ் கொடுத்தாருன்னா நான் வாங்கிக்கிறேன், அந்த பட்டத்தை வாங்கிக்கிறேன். இப்ப இந்த சிஎஸ்எஃப் அனுப்புறதுங்கிறது வந்துங்க, அது ரொம்ப பெரிய தவறு. அதாவது நம்ம அவங்க சிஎஸ்எஃப் வந்து அடியாள்னு சொல்லி நேத்து நடந்த விவாதத்துல அவங்க அடியாள்னு சொன்னோன்னே இவரு ராமசாமி மெய்யப்பன் அவர் வந்து இவங்க சிஎஸ்எஃப் குண்டாசுன்னு சொல்றாருன்னாரு. நான் சொன்னேன், சொல்லவே இல்லை அப்படின்னு ஒண்ணு. ஓ, அந்த அர்த்தத்துல சொன்னீங்களான்னாரு. நான் சொன்னேன், உங்களுக்கு தமிழ் தெரியலன்னா அதுக்கு நான் பொறுப்பா? எனக்கு கீழே எனக்கு கீழ் வேலை வருபவர்கள் என்னுடைய அடியாள். இது ஒரு சாதாரண தமிழ் சொல். இவங்க சிஎஸ்எஃப் அங்க போனாங்கன்னா அவங்களுக்கு என்ன டெசிக்னேஷன் இருக்கு? போலீஸ்காரங்களா? இல்ல. காவல்துறை சேர்ந்தவங்களா? இல்ல. எனக்கு பாதுகாப்பா வர்றாங்கன்னா என்னுடைய அடியாட்களாக வருகிறார்கள். அடியாள்னா எதுக்கு உடனடியாக நெகட்டிவா பார்க்கணும்? இது இது இல்ல உடனே சொன்னார் மெய்யப்பன் சொன்னார், இல்ல நான் சொன்ன நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் மாத்திக்கிட்டேன்னாரு. ஆமாம், நான் சொல்லாம இருந்தா நீங்க சொன்னதுதானே நிற்கும். இப்படி ஒவ்வொரு தரம் நீங்க ஏதாவது தவறா சொல்லுவீங்க, நான் அதை சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கணும்னா இதுக்காகத்தான் நம்ம வாதம் இருக்கா, விவாதம் இருக்கா? இந்த மாதிரி தான் பண்றாங்க, தொடர்ந்து இது மாதிரி தான் பண்றாங்க. தப்பா
தொடர்ந்து பயன்பாட்டுல அந்த பொருளை பயன்படுத்தினதுனால வேறு பொருட்கள் இருக்கக்கூடுங்கிற பார்வையே நமக்கு வராம போயிடுதுங்கிறது உண்மைதான் சார்.
பார்வை.
அது உண்மை. அந்த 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 பார்வையும் உண்மைதான். ஏன்னா அந்த கருத்தை வெளிப்படுத்தி நேற்று ஒரு நண்பர் நம்ம வீடியோலயே கேட்டிருந்தாரு. அப்போ கலெக்டருக்கு கீழே அந்த ஆபீஸ்ல வேலை பாக்குறவங்க எல்லாரும் கலெக்டரோட அடியாளா அப்படின்னு கேட்டிருந்தாரு ஒரு கமெண்ட்ல ஒருத்தர்.
இல்லை, கலெக்டருக்குள்ள வேலை பார்க்குறவங்க இந்த நாட்டு சட்டத்தின்படி அவங்க என்ன வேலை செய்யணும்னு கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த வேலையை செய்யற வரைக்கும் எப்படி அடியாளா இருப்பாங்க? அவரு கீழே வேலை பார்க்கலையே, அவங்க அரசாங்கத்துக்கு தாங்க வேலை பார்க்குறாங்க. கலெக்டருடைய கலெக்டர் பெர்சனல் சர்வெண்டா வேலை பார்க்குறாங்க.
அரசாங்கத்துக்கு தான் வேலை செய்யறாங்க.
இப்ப இங்க வந்து அவங்களுடைய வேலை, சிஎஸ்சி உடைய வேலை வந்து நீதிமன்றத்தை காவல் காப்பது. ஒருவேளை நீதிபதிகளுடைய வீடுகளுக்கும் காவல் காக்கிறதுக்கு நியமிக்கப்பட்டது எனக்கு தெரியாது, நியமிக்கப்பட்டதும் தவறு இல்லை.
இருக்கலாம்.
ஆனால் அதை விடுத்து இன்னொரு வேலைக்கு அவங்களை அனுப்புனது அப்படின்னா, அப்போ அவங்க வந்து இவங்களுடைய அடியாட்களாகத்தான் செல்கிறார்கள். இவர்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுக்காக, அரசின் கீழ் பணிபுரியாமல் இவர்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களாக செல்கிறார்.
காவலர் படை அப்படிங்கிறதுக்கும் பாதுகாப்பு வீரர்கள் அப்படிங்கிறதுக்கும் இடையில உண்டான வேறுபாட்டை சரியாக புரிஞ்சுக்காம இருக்கிறாங்க சார். சிஸ்டத்துல அதுக்கு வந்து போலீஸ் ஆக்டின் கீழே உருவாக்கப்பட்டதை தான் போலீஸ் வேலையை பார்க்க சொல்ல முடியும்.
பல பேர்.
செக்யூரிட்டிக்காக ஏதாவது ஒரு சட்டத்தின் மூலமாக உருவாக்கப்படும் வீரர்களை நம்ம லா அண்ட் ஆர்டருக்கு அனுப்ப முடியாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனைகள் சிபிஐக்கே வந்ததுக்கு பிறகுதான் அவங்க வந்து டெல்லி போலீஸ் ஆக்டின் கீழே சிபிஐயே ஆமா, கொண்டு வந்தாங்க.
ஆமா, டெல்லி போலீஸ் ஆக்ட் அதுக்கப்புறம் இது பண்ண. முதல்ல அவங்க வந்து சிபிஐ உருவானது வந்து மத்திய அரசு பணியாளர்களுக்கு இடையில உள்ள லஞ்ச லாவண்யங்களை களைவதற்காக கண்டுபிடித்து கோர்ட்ல வந்து அந்நேரமும் அவங்க வந்து கண்டுபிடித்து ரிப்போர்ட் கொடுப்பாங்க.
களைவதற்காக
அதுக்கப்புறம் போலீஸ் தான் அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் இருந்ததை மாத்தி அவங்களுக்கு போலீஸ் பவர்ஸ் வந்து கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க.
அதுக்கப்புறம் தான் இன்வெஸ்டிகேஷன் பண்றதெல்லாம் சிபிஐ கொடுக்குறது.
இப்பவும் அதே மாதிரியான பிரச்சனை வந்து என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கும் வந்தது. அங்க இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ் வந்து அரெஸ்ட் பண்றதுக்கான அதிகாரம் அவர்களுக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் சுப்ரீம் கோர்ட்ல விவாதத்துக்கு வந்தது.
ஆமா.
அவங்க போலீஸா அப்படின்னு கேட்டாங்க. இப்படி அது வந்து ஒரு நீண்ட சட்ட நுட்பங்கள் தொடர்பான பிரச்சனையாக மாறி நிக்குது.
ஆமா. அடிப்படை என்னன்னா, நீங்க வந்து இந்த மாநிலங்களுக்குன்னு சாவரனிட்டி உண்டு, என்னென்ன ஆஸ்பெக்ட்லாம் சாவரனிட்டி உண்டு அப்படிங்கிறத நம்முடைய அரசியல் சட்டம் வந்து வரையறுத்து சொல்லியிருக்கு. எப்படி சுப்ரீம் கோர்ட் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட்டோ, அதே மாதிரி ஹைகோர்ட்டும் கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட் அப்படிங்கிற அந்தஸ்து என்ன கொடுத்துருக்கோமோ, அதே மாதிரி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு உள்ள சாவரனிட்டி மாதிரி இவங்களுக்கு என்னென்ன இதுல சாவரனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை என்கரேஜ் பண்றதுல எந்த அர்த்தமும் கிடையாது.
அப்புறம் சார், இன்னைக்கு டிசம்பர் 6, நேற்று நாடாளுமன்றத்துல பேசும்போது கூட கனிமொழி சொல்லியிருந்தாங்க, thiruparankundramத்தை இன்னொரு அயோத்தியாக மாற்ற முயற்சின்னு. அயோத்தியில இருந்த பாபர் மசூதியை டிசம்பர் 6 தான் இடிச்சாங்க, 1992ல. இப்போ அயோத்தியின் பின்னணியில thiruparankundramத்தை பார்த்தால் என்ன, எப்படி புரிந்து கொள்வது? அல்லது thiruparankundramத்துல இன்னைக்கு நடக்கிறத வச்சு நம்ம அயோத்தியில என்ன நடந்ததுன்னு பார்த்தா அதை எப்படி புரிந்து கொள்வது?
இல்ல, அதாவது அயோத்திக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, பல பல தீர்ப்புகள் ஏற்கனவே தெளிவாக பிரிவி கவுன்சில் இருந்து ஆரம்பிச்சு நம்முடைய சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் நம்முடைய நீதிமன்றங்களுக்கு இருக்கிற தீர்ப்பு வரைக்கும் ரொம்ப தெளிவா இருக்கு. The areas have been demarcated. இன்னும் சில ஏரியா டிமார்க்கேட் ஆகாம இருக்கு. ஆனா அந்த ஏரியாவை பத்தி பிரச்சனைகள் வந்ததில்லை. அவங்கவங்களுக்கு உள்ள ஏரியாங்கிறது வரையறுக்கப்பட்டிருக்கு. அது எந்த விதமான குழப்பமும் இல்லாம தான் போய்கிட்டு இருக்காங்க. இப்ப நீங்க thiruparankundramத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா, அங்க கடை வச்சிருக்கிறது வந்து இந்து மதத்தை சேர்ந்தவங்களும் கடை வச்சிருக்காங்க, இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்களும் கடை வச்சிருக்காங்க. அவங்ககிட்ட இருந்தா பூஜை புனஸ்காரங்களுக்கு வந்து ஆட்கள் வந்து வாங்கிட்டு போறாங்க. அதை நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும் பொழுது எந்த விதமான மாச்சரியமும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களை அனாவசியமா யாரும் வந்து இங்க வந்து கூட வந்து குழப்பி விட்டுறக்கூடாது, குழப்பம் ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணக்கூடாது. அது ரொம்ப தவறான ஒரு முன்னுதாரணமாக போயிடும். ஆனால் அதை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அங்க போய் ஜெய் பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லி யாராவது ஒருத்தர் சொல்றாருன்னா, கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, அதெல்லாம் வந்து இறைவனுக்காக வேண்டி அங்க வந்து அந்தந்த எந்தெந்த இடத்துல எந்த ஸ்லோகன் எழுப்பணும்னு சொல்லி கடவுள் பக்தனா போற இடத்துல நான் வந்து திமுகவா இருக்கலாம், அதிமுகவா இருக்கலாம், எந்த ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவனா இருக்கலாம், எனக்கு பக்தி இருக்கலாம். அப்ப அந்த இடத்துல போய் நான் வந்து அரோகரான்னு சொல்லி கந்தனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்றது தான் சரியான வழிபாட்டு முறை. அந்த இடத்துல போய் என்னுடைய கட்சியுடைய இதை பத்தி நான் வந்து ஸ்லோகனை பத்தி நான் கிளப்ப முடியுமா?
அது கட்சி பக்தி இல்ல சார், தேசபக்தி தானே.
பாரத் இல்ல, தேசபக்தி அது அதே தேசபக்தி வந்து திமுகவை சேர்ந்தவங்களுக்கும் உண்டு, அதிமுகவை சேர்ந்தவங்களுக்கும் உண்டு.
எல்லா கட்சியை சேர்ந்தவங்களுக்கும் உண்டு. பாரத் மாதா கி ஜெய் அப்படிங்கிறது வந்து எல்லோருமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. ஆனா அதை ஒரு ஸ்லோகனா, கட்சி ஸ்லோகனா இவங்க வச்சிருக்காங்க. அதுல எந்த தவறும் இல்லை. கட்சி ஸ்லோகனா வைங்க, கட்சியுடைய மீட்டிங்ல சொல்லுங்க. அந்த இடத்துல போய் எதுக்கு சொல்லணும்? That's a point.
அது போக அது ஒரு அன்னையாகத்தான் பார்க்க வேண்டுமா நாட்டை அப்படிங்கிறதும் ஒரு பெரிய கேள்வி. அதனால அந்த அந்த தியரிட்டிக்கலா அந்த இடத்துல இருந்தே பலருக்கு கருத்து வேறுபாடுகள் வருது அந்த மாதிரி விஷயங்கள்ல.
ஆமா, that is another big subject.
Big subject. Bharathiyar பாடல்ல இருந்தே கூட அந்த மாதிரி பிரச்சனைகள் தொடங்குது.
நான் அன்னையா பார்க்கறது வந்து ரொம்ப சரின்னு நினைக்கிற கூட்டத்தை சேர்ந்தவன். ஏன்னா அது பெண்களுக்கான உரிமையை நிலைநாட்டுவது. ஆதி பராசக்தி அப்படின்னு சொல்லி கும்பிட்ட ஒரு இடம். முதல்ல வந்து பெண் தெய்வம் வந்து இங்க ரொம்ப பிரபலமா பிரதானமாக இருந்தது. அதுக்கப்புறம் போக போக கால ஓட்டத்துல உலகம் பூரா அது மாதிரி தான். இது வந்து மேட்ரியார்கிக்கல் சொசைட்டியா தான், ட்ரைபல் சொசைட்டி வந்து மேட்ரியார்கல் சொசைட்டியா தான் இருந்தது. இன்னைக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்து மதம்னு சொல்றதுக்குள்ள உள்ள பல்வேறு பிரிவினர்ல பாத்தீங்கன்னா சில பிரிவுகள் வந்து மேட்ரியார்கல் சொசைட்டியா தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க. அவங்களுடைய ஆழ்ந்த பழங்கால நம்பிக்கைகள் வந்து அப்படி இருக்கிறது. So but it is a big subject.
அதாவது
இப்போ நம்ம டச் பண்ண வேண்டாம்.
நீங்க சொல்றது சமூகம் வந்து ஆதிகால சமூகம் தாயை முதன்மையாக கொண்டதாகவே இருந்தது, பெண்களை மையமாக வைத்தே இருந்தது.
முதன்மையாக கொண்டதா.
அவர்களை எந்த விதமான தடைகளும் அவர்களுக்கு இல்லை அப்படிங்கிற நிலையிலிருந்து தான் அது இருந்தது. அவங்கதான் குடும்ப தலைவி, அவங்கதான் குழு தலைவி, எல்லாருமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக வளர்ச்சி வரும்போது அவங்க அடிமையாகினாங்க.
ஆமா. இன்னைக்கும் யானை கூட்டத்துல வந்து தலைமை பொறுப்பேற்று நடத்துறது இன்னைக்கு வரைக்கும் பெண் யானை தான்.
அவங்கள
அங்க வந்து ஆண் யானை கிடையாது.
அதற்கு பிறகு இந்த thiruparankundramத்திலிருந்து வெளியில வந்தா நாஞ்சில் சம்பத் வந்து விஜய் கட்சியில சேர்ந்துட்டாரு. அவர் வந்து திராவிட இயக்கத்தின் நீட்சியே தவெக அப்படின்னு ஒரு சர்டிபிகேட்டும் கொடுத்திருக்கிறாரு. ஓபிஎஸ் வந்து அமித்ஷாவை சந்திச்சுட்டு திரும்பி வந்திருக்கிறாரு. அவர் சொல்றாரு, நான் எப்போ கட்சி தனியாக ஆரம்பிக்கிறேன்னு நான் என்னைக்கு சொன்னேன், அமித்ஷாட்ட நான் அதிமுக எல்லாரும் ஒன்னா சேரணுங்கிறத மட்டும்தான் சொன்னேன், அப்படி அதைத்தான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
நேத்து டிசம்பர் 5 முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா நினைவு தினமும் கூட. அதனால எல்லாருமே அங்க போய் அஞ்சலி செலுத்திட்டு அதுக்கப்புறம் செய்தியாளர்களை சந்திக்கும் போது தேர்தல் குறித்து, கூட்டணி குறித்து அவங்க அவங்க நிலைப்பாடுகளை பேசிட்டு வந்திருக்கிறாங்க சார். அதனால அந்த செய்தியும் இருக்கு. அதையெல்லாம் குறித்து
இன்னும் தொடர்ந்து அது மாதிரி பேசுவாங்க. இன்னும் தொடர்ந்து அது மாதிரி பேசுவாங்க. ம். தெளிவு வந்து பிப்ரவரி மாசத்துலருந்து ஒரு தெளிவு வரும். யார் யாரெல்லாம் எப்படி எந்த அணியில சேர போறாங்க அப்படிங்கிற தெளிவு பிப்ரவரி மாசத்துல வரும்னு எதிர்பார்க்கிறேன். ஜனவரியில் வரலாம். ஆனால் பிப்ரவரிக்கு மேலே லேட் ஆகக்கூடாது கட்சிகளுக்கு. அந்தந்த கட்சிகளுடைய நலனை வைத்து பார்த்தால் அவங்க தங்கள் நலனுக்கு உகந்தது எதுன்னு சொல்லி நினைக்கிறாங்களோ அந்த முடிவை பிப்ரவரிக்குள்ளேயாவது எடுத்துடணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லது.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி.
ஓகே.
வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.